வணக்கம் அண்ட் welcome. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்னைக்கு வந்து எங்க வந்திருக்கோம் அப்படின்றது ஆல்ரெடி தம்ப்நெயில்ல நீங்க வந்து பார்த்துருப்பீங்க. பட் இருந்தாலும் நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி ஆகணும் இல்லையா? ஸோ அதனால என்ன தான் ப்ரோ பண்ணிக்கிறீங்க?
ப்ரோ எங்க வந்திருக்கோம் நம்ம?
என்ன கோவளம் பீச்சுக்கு வந்திருக்கோம்.
அங்க பாருங்க என்னெல்லாம் இருக்குன்ட்டு.
கேம்ஸு பொம்மையெல்லாம் இருக்கு.
அதுக்கு தான் ப்ரோ எக்ஸசைஸு.
எதுக்கு இந்த பந்தை தூக்கி போடுறதுக்கும் இந்த ரிங்கை இப்படி வீசுறதுக்கும் எக்ஸசைஸ் வர கேட்குதா உங்களுக்கு?
என்ன வேணாமா?
ஓவரா தான் போறீங்க ப்ரோ.
இன்னைக்கு பாருங்க என்ன பண்ண போறேன்ட்டு.
என்ன பண்ண போறீங்க? ஒரு ஒரு வீடியோ ஆரம்பிக்கும் போது இப்படிதான் கைஸ் பில்டப் கொடுக்குறாரு. என்ன பண்ண போறேன் பார், சமோசாடா,
அந்த சமோசாவை மட்டும் ஞாபகப்படுத்தாதீங்க.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண காத்திருக்கானோ அப்படின்ற மாதிரியே இருக்கு எனக்கு. இவர் கூட வந்து திக்கு திக்குன்னு இன்னைக்கு. ஆனா நாங்க வந்த முக்கியமான ரீசன் வந்து பாத்தீங்க அப்படின்னா மீன் சாப்பிடணும் அப்படின்றதான். ஏன்னா எனக்கு வந்து பர்சனலா மீன்னா ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு மீன் பிடிக்குமா?
மீன் பிடிக்கும், சிக்கன் பிடிக்கும், மட்டன் பிடிக்கும்.
ம் ம் சரி, ஒரு சொல்லிக்கிட்டே இருக்கட்டும், நம்ம போய் சாப்பிட்டு வந்துருவாங்க. நீங்க பேசிக்கிட்டே இருங்க.
என்னண்ணே இப்பதான் வந்திருக்கோம் கைஸ்.
மீன் பிடிக்குமான்னு கேட்டா ஆமா பிடிக்கும்னா முடிஞ்சு போச்சு. மீன் பிடிக்கும், மட்டன் பிடிக்கும், ஓவரா இடுப்பு அசைச்சா சுளுக்கு பிடிக்கும், இதெல்லாம் கேட்டா இல்ல அவங்கள்ட்ட. வயசான காலத்துல இதெல்லாம் தேவையா கிருஷ்ணா? வாம பீமம்லாம் தேவையா?
என்ன ப்ரோ வள வளன்னு பேசிக்கிட்டே இருக்கீங்க?
என்ன பண்ணும் இப்போ உங்களுக்கு?
எவ்வளோ கேம்ஸ் இருக்கு. நான்லாம் என்ன ப்ரிப்பேர்டாக வந்திருக்கேன் தெரியுமா இன்னைக்கு? நீங்க கோவலன்னு சொன்ன உடனே நான் ஃபுல் ப்ரிப்பேர் ஆயிட்டேன்.
ப்ரிப்பேர் ஆகி இந்த ஆஃப் ஹேண்ட் சட்டை இந்த இந்த செருப்புலாம் பார்க்கும்போது ப்ரிப்பேர்டா வந்திருக்கீங்கன்னு தெரியுது.
ஆமா ஆமா, பாருங்க இன்னைக்கு ஃபுல் ப்ரிப்பேர்டு. இங்க இருக்கிற கேம்ஸ் எல்லாம் விளையாடினா நான் அசத்த போறேன் இன்னைக்கு.
அசத்த போவது யாரு? வேக்கி, உங்களுக்கான டைம் இது. பாம், நீங்க அசத்தலாம்.
வாங்க ப்ரோ போலாம்.
வாங்க ப்ரோ. சும்மா அந்த பில்டப் காட்டியே வீடியோ எல்லாம் ஓட்டக்கூடாது. எல்லா வீடியோலும் நீங்க பில்டப் தான் காட்டுறீங்களா எல்லாம் சொல்றாங்க.
அப்படியா சொல்றீங்க ப்ரோ? நான்லாம் எவ்வளவு பெரிய கிரிக்கெட் பிளேயர் தெரியுமா?
அவன் இன்னும் திருந்தல மாமா.
கிரிக்கெட் பிளேயருக்கும் இந்த ரிங்கு தூக்கி போடுறதுக்கும் என்ன சம்மந்தம்?
நான் ஒரு பால் போட்டாலே 3 ஸ்டெம்ப் எகுறும்.
இவர் பால் போட்டாலே 3 ஸ்டெம்ப் எகுருங்க கைஸ். அதனாலதான் இவர்கிட்ட பவுலிங்கே கொடுக்க மாட்டாங்க இவங்க டீம்ல. சும்மா நின்றுட்டு போயிருப்பா அப்படின்னு சொல்லி அனுப்பிவிடுவாங்க. ஃபீல்டிங் மட்டும் வச்சுப்பாங்க.
அது
அதுலயும் பந்தே வராத இடமா பார்த்து நிக்க வச்சுப்பாங்க.
நீங்க என்ன குறைச்சி எடை போட்டீங்க. இங்க இருக்கிற ஒரு கேம் நான் எடுக்கிறேன், எடுத்து அதை அடிக்கிறேன்.
சரி, என்ன கேம் விளாட நீங்களே சூஸ் பண்ணலாம். ரிங்கு போடுறது இருக்கு, டைஸ் உருட்டி விடுறது இருக்கு, அப்புறம் அந்த பந்தை உருட்டி விட்டா போவோம். அங்க பாருங்க டம்ளர் அடிக்கிறது இருக்கு.
டம்ளர் அடிக்கிறது. பால் எடுத்து அடிச்சேன்னு வச்சுக்கோங்க, அந்த டம்ளர் எல்லாம் பறக்கும். அடிக்கிற மக்களே, நீங்க பாப்பீங்க அதை.
3 வருஷமா பில்டப் தான் கொடுக்குறாரு.
எத்தனை எத்தனை டம்ளர் அடிக்கணும் அதுக்கு வாங்க. மொத்தம் வந்து 10 டம்ளர் இருக்கு.
10 டம்ளர் நான் அடிக்கிறேன்.
ஓகே, பேச்சு முடிஞ்சு. 10 டம்ளர் இப்போ வந்து வேக்கி ப்ரோ அடிக்கிறாரு. ஓகே,
ஓகே,
இன்னைக்கு இந்த வெட்டுக்கிளியா இந்த செத்த எலியான்னு.
பெரிய சைஸ் பாலா இருக்கு.
இந்த பால் அவர் கிரிக்கெட் விளையாடுவீங்க?
எந்த பால் அடி, எந்த இதை அடிக்கணுமா, அதை அடிக்கணுமா, இதை அடிக்கணுமா? இதை நீங்க சொல்லுங்க.
அவரே சொல்றாரு கிட்ட இருக்கிறதா அடிக்கணுமா? அண்ணன் சொல்றதே அடிப்போம். இல்ல இல்ல கைஸ், இவர் பில்டப்லாம் விடல, கிரிக்கெட்லாம் விளையாடுவேன், சூப்பரா நான் அடிப்பேன். இங்க பாருங்க, அவர் விளையாண்ட கிரிக்கெட் பால் என்னங்கன்னு
அதுதான் யோசிக்கிறேன். இந்த பால் சைஸ் பாலே
நான் சர்க்கஸ்ல பாத்திருக்கேன், யானை இதுல தான் கிரிக்கெட் விளையாடும்.
இது அடிக்கவா?
உங்க இஷ்டம். அங்க பாருங்க, இப்படி கால் கேப் இப்படி விட்டு இப்படி விட்டு இப்படி விட்டா சரி சரி சரி.
ஒரே சான்ஸ் தானா?
தாத்தா என்ன ஆசீர்வாதம் பண்ணு.
தம்பி தம்பி
ஓ கண்ணாடி கைஸ், கண்ணாடி எல்லாம் கழட்டி வாம பாய்க்கிறார் ஆளு.
ஒரே சான்ஸ் தானே?
ஒரே சான்ஸ்
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நஞ்ச பேச்சா பேசுன.
கைவிடு மச்சான், குத்த வச்சவன்டா நீ.
அதான் இன்னொரு சான்ஸ், இன்னொரு சான்ஸ். இது ட்ரையல்ஸ் அந்த இடம் ராசி இல்ல
ப்ரோ. ட்ரையல்ஸ் ப்ரோ. ஃபர்ஸ்ட்ல நீங்க அவுட் ஆனா அவுட் தான் ப்ரோ.
ப்ரோ. எப்பவுமே வந்து ஃபர்ஸ்ட் பால் வந்து ட்ரையல்ஸ் போடுவாங்க.
உங்களுக்கு இருங்க இருங்க, கண்ணு தெரியுதுல்ல, எங்க பாருங்க, டம்ளரு இங்க இருக்கு, இது வந்து கட்டை, இங்க அடிச்சா விழுகாது.
இது லோக்கல் மேட்ச் தானே, பிரச்சனை வந்து அதுல இல்ல. கண்ணாடி கொடுங்க, கண்ணாடி போடாம
கண்ணாடி போடாமலே அவருக்கு கண்ணு தெரியல, இதுல கண்ணாடி போட்டு வேறயா விளங்கிரும்டா இன்னைக்கு.
கொஞ்சம் மாசா இருக்கும். இந்த அக்காவை டிஸ்டர்ப் பண்ண கூடாதுன்னு
ஓ அந்த அக்கா இருக்கனால படிக்க முடியலன்னு சொல்லிங்க போல் இருக்கு. எல்லாம் விளங்கு விளங்கு விளங்கு.
உனக்கு ஆடவும் தெரியல, பேசாம உக்காடுறானா கேட்கவும்
எல்லாமே
ப்ரோ
மாட்டேங்கிற.
விழுந்துருச்சே, எல்லாமே விழுந்துருச்சு பாருங்க.
உங்களுக்கு புரியுதா ப்ரோ? டம்ளர் டம்ளர் ஒரு நிமிஷம் ப்ரோ, டம்ளர் இங்க இருக்கு ப்ரோ. ப்ரோ ஏய் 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 அதெல்லாம்
ஒன்னே ஒண்ணுதான் ப்ரோ நின்னு இருக்கு. ப்ரோ என்ன ஆயிருச்சுன்னா நான் சொல்றேன் பாருங்க, அடிச்சு அடியில எல்லாம் டம்ளரும் வந்து அதுல இது மேல உட்காந்துருச்சு.
அப்படிதான் உட்காரும், அதை தான் அடிக்கணும்.
சரி பரவாயில்ல, இப்ப நீங்க அடிங்க, நீங்க எப்படி அடிக்கிறீங்க பாக்கணும்.
நான் அடிக்கிறேன்னு சொல்லவே இல்லையே, நான் பிளேயரே கிடையாது ப்ரோ. பிளேயர்னு பில்டப் காட்டினது நீங்க. எக்ஸசைஸ் பண்ணி இடுப்பு எல்கேஜி டான்ஸ் ஆடுவாங்கல்ல, அந்த மாதிரி இப்படி ஆடிக்கிட்டு இருக்காரு. அதெல்லாம் பண்ணல நீங்க. அப்போ வந்து நீங்க தான் அடிக்கலாம்.
சரி வாங்க, நீங்க அடிங்க.
இல்ல என்னைய அவர் கோத்துட பாக்குறாரு, மாட்டுவனா நானு.
இப்ப இவர் அடிக்கணும், அதை நான் பார்க்கணும்.
சரி வாங்க, இப்படி போடுறதான்.
அப்படியெல்லாம் போட்டா விழாது, அடிக்கணும், அடிச்சு பறக்கணும்.
இப்ப நீங்க ரெண்டு வாட்டி அடிச்சு பறக்க பார்த்து பந்து அந்த கடைக்கு போயிருச்சு. அந்த அக்கா போய் எடுத்துட்டு வந்தாங்க. சொல்லலாமா?
போடுங்க. எப்ப போடுவீங்க?
நீ போய் டீ சாப்பிட்டு வாங்க, வந்தோடனே போட்டுருவோம்.
அப்பா
எப்படி பில்டப் போடுறதோ பீலா விடுறதோ முக்கியம் கிடையாது.
நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
இன்னும் ஒரு சான்ஸ் கொடுங்க, இன்னும் ஒரு சான்ஸ் கொடுங்க ப்ளீஸ் ப்ரோ,
புரியுதா? என்ன ப்ரோ கிஞ்சுற அளவுக்கு ஆகி போச்சு ப்ரோ.
ஒரு சான்ஸ்,
எவ்வளவு பில்டப் காட்டினாரு தெரியுமா? இப்போ வந்து ப்ரோ ப்ரோ ப்ளீஸ் ப்ரோ, நாங்க புடிங்க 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 புடிங்க. இப்ப பார்த்து கத்துக்கிட்டீங்கல்ல, கத்துக்கிட்டீங்களா இல்லையா?
லாஸ்ட் சான்ஸ் இது எனக்கு. கத்துக்கிட்டேன் ப்ரோ.
இந்த மாதிரி அடிங்க போங்க.
இந்த வாட்டி அடிக்கிற அடியில எப்படி அடிச்சா நான் விழுவோம் சொல்லுங்க.
அவர் மைண்ட் வாய்ஸ் என்ன தெரியுமா, நீ எப்படி அடிச்சாலும் விழுவாது போடு அப்படின்றாரு.
இவ்வளவு பேர் பாக்குறாங்க.
ஆமா, நீங்க எவ்வளவு பில்டப் காட்டினா அவரை பார்க்க தான் செய்வாங்க எல்லாரும்.
1 2 3 சொல்லுங்க.
1 2 3.
எப்படி பார்த்தாலும் ஃபெயிலியர் தான் கைஸ்.
பரவாயில்ல, இதுல நான் தோல்வியை ஒத்துக்கிறேன். அடுத்த கேமுக்கு வாங்க, அடுத்த கேம்ல செய்யலாம். உங்களுக்கு என்ன கிடைச்சது? கிஃப்ட் கொடுத்தாங்க. ஓ, நம்மளுக்கு உங்களுக்கு பிடிச்ச கீச்சை நீங்க எடுத்துக்கலாமா?
ஓ, உங்களுக்கு பிடிச்சதுல அடிச்சது நானு. அப்ப வந்து எனக்கு பிடிச்சதான் எடுக்கணும். சரி எடுங்க.
எனக்கு பிடிச்சதா? இங்க பாருங்க, துப்பாக்கி.
சரி, விஜய் ஃபேனா நீங்க?
எடுத்து சுட்டேன்னு வச்சுக்கோங்க. அடுத்த கேம் துப்பாக்கி.
அடுத்த ஓஹோ, அடுத்த கேமுக்கு பிளானிங்க்கு போயிட்டாரு கைஸ். இங்க பாருங்க, இங்க வாங்க, கிட்ட வாங்க, இங்க பாருங்க, இதுல துப்பாக்கி இருக்கான். சைடுல அப்படியே அந்த துப்பாக்கி இப்படி தொட்டு பாக்குறாரு அப்படின்னு.
கைஸ்,
இந்த துப்பாக்கிக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்?
நான்லாம் மிலிட்டரியில இருக்க வேண்டியது.
எங்க இந்த சப்பாத்தி போடுவாங்க இல்ல மிலிட்டரி கேண்டீனா?
அமரன் படம் பாத்தீங்களா இல்லையா?
பார்த்தேன்.
அதுல என்ன கேரக்டர் பண்ணாரு?
அதுல இப்படி குச்சி வச்சுட்டு இப்படி வெளில நிப்பாங்கல்ல.
எஸ்கே கேரக்டர் பண்ண
எஸ்கே வந்து செத்துருவார் ப்ரோ கடைசியில. உடனே துப்பாக்கி கீழே வச்சிட்டாரு ஆளு. புரிஞ்சு போச்சு, நீங்க துப்பாக்கியை தொடும்போதே எனக்கு தெரிஞ்சிருச்சு.
குண்டு பலூன் சுடுறேன்.
நான் சொல்றேன், அந்த அக்கா அந்த பக்கம் திரும்புவாங்க, நம்ம போய் நேக்கா ரெண்டு பலூனை சுட்டுட்டு போயிருவோம். அப்படி வேணா சுடலாம். இதை வச்செல்லாம் நடக்கிற காரியமா ப்ரோ?
இது என்ன பரிசுக்கா?
நல்லா கேட்டுக்கோங்க, 10 பலூன் ஷூட் பண்ணா பொம்மை, ஷூட் பண்ணா புரியுதா?
துப்பாக்கியை நான் கையில எடுத்துட்டுன்னு வச்சுக்கோங்க, எந்த கலர் உங்களுக்கு அடிக்கணும்னு?
எனக்கு ஏதாவது ஒரு மஞ்சள் கலர் அடிங்க.
ஏதாவது ஒரு மஞ்சள் கலரா?
ஆமா, ஏதாவது ஒரு மஞ்சள் கலர். கைஸ், அவரு துப்பாக்கியை பிடிச்சிருக்க பொசிஷனை பாருங்க. ஓ, கரெக்ட் கரெக்ட் சொல்லிட்டாரா டக்குல. சரி சரி சரி.
இதுக்கு முன்னாடி ஒருத்தர் சுட்டாங்க, நான் பாத்துட்டேன்.
கைஸ் வந்து 10 குண்டு, அவருக்கு 5 எனக்கு 5. யாரு வந்து ஹையஸ்ட் லீடிங்னு நம்ம வந்து பார்ப்போம். ஆல்ரெடி பந்துல மண்ணை கவுனது பத்தாதுன்னு இப்போ பலூன்ல கவ வந்திருக்காரு.
Yellow colour balloon.
இதே மாதிரி ஏமிங் பண்றான், அம்பு போறது
ஏ அங்கங்கயோ போயிருச்சுடா குண்டு, எடுத்துட்டு வாங்கடா அதை எப்படியாவது.
ஜஸ்ட் மிஸ்.
ஏய் ப்ரோ,
அக்கா, இது ஏதோ இருக்கு, இந்த துப்பாக்கி சரியில்லை.
சுடவே இல்லை, எங்கேயோ போயிருச்சு.
நான் ஏம் பண்ண பலூன் தான்.
சும்மா கதை. இங்க கீழே எய்ம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு கைஸ், மேல வெடிக்குது.
அடுத்த 4 பலூனு சொல்றேன். ஃபர்ஸ்ட் அக்கா அக்கா இருங்க, ஃபர்ஸ்ட் பால் ட்ரையல்ஸ்.
நாலு பலூனா?
அடம் பிடிக்கிறிய நீ.
ட்ரையல்ஸ் எல்லாம் கிடையாது, விளையாடுப்பா. அது
வெரி குட், எல்லாரும் ஜோரா ஒரு தடவை கை தட்டுங்க.
அதெல்லாம் தட்ட முடியாது.
ஆஹா, 2 பலூன் சுட்ட திமிர்ல இப்ப ரிவர்ஸ்ல சுடுறேன் அப்படின்னு, அதுவும் நம்மள்ட்ட சொன்னா கலாய்ப்போம்னா அவரா அப்படி திரும்பி நிக்கிறாரு.
காய்ஸ், அண்ணன் பந்தை உருட்டி விட்டாரு.
இதெல்லாம் அண்ணன் அங்கிட்டு 4 ஸ்டெப் போயிட்டு பக்கத்து கடையில போய் நின்ட்டாரு அவரு. நமக்கு எதுக்கு ரிஸ்க் அப்படின்னு.
இப்போ சொல்லுங்க, எந்த கலர் வேணும்?
இப்ப நான் வந்து கைஸ் இங்க பாருங்க, இந்த பலூன், இந்த பிங்க் கலர்
ஈஸியா கொடுக்குறீங்க. இந்த குட்டி குழந்தைய சுட்டுரும் அந்த பலூனை. இதெல்லாம் என்ன ப்ரோ இது?
சுடுங்க.
ப்ரோ, இது ஒரு ஒரு வாட்டி ஒரு ஒரு எய்ம் வருது. இப்படி சுடவா? ஒரு கையில சுடவா? வெயிட்டா இருக்கு கைஸ்.
நீங்க ஒரு குண்டு சுட எவ்வளவு நேரம் பண்ணுவீங்கன்னு நானும் பாக்குறேன்.
ஓ கரெக்டா சுட்டுட்டாரு.
இப்போ கடைசி பலூன் எந்த பலூன் வேணும்?
இந்த பின்னாடி இருக்கு பாருங்க இந்த பலூன்.
கேமராமேன் இந்த பலூனா?
இப்போ
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்குது சார். சார்.
இப்போ 10 குண்டா?
அஞ்சாவது குண்டே உங்களுக்கான கடைசி குண்டு இது.
எனக்கான கடைசி குண்டு எந்த பலூன் உங்களுக்கு வேணும் சொல்லுங்க.
எனக்கு எந்த பலூன் வேணாம், நீங்களே ஏதாவது ஒன்று சொல்லுங்க.
இருக்கிறதுலே இந்த சின்ன பலூனு.
துப்பாக்கி துப்பாக்கி அந்த பக்கமா நீட்டி யார் மூக்குல வைக்கலையா இடிச்சிடாதயா சும்மா.
தம்பி அடுத்து நீதான் வா.
ஒண்ணுதான், ஒண்ணு மிஸ் ஆயிருக்கா? அஞ்சே அடிக்கிறோம் இன்னைக்கு. 5ல வந்து 4 சுட்டுருக்காரு. இப்ப நான் வந்து 5மே சுட்டாகணுன்ற ஒரு கட்டாயத்துல இருக்கேன். என்னையெல்லாம் முறுக்கு சுட சொன்னா கூட டப்புனு 10 சுட்டு சுட்டுருவேன். இது எப்படி சுட போறேன்னு தெரியல.
இப்ப பலூன் சுடுங்க காய்ஸ். இப்ப வந்து நான் சொல்ற பலூன் தான் சுடணும் அவரு.
என்னடா சுடணும் சொல்லு? தோசை சுடணுமா, இட்லி சுடணுமா, புரோட்டா சுடணுமா, வடை சுடணுமா?
அந்த மஞ்சள் கலர் சுடு.
இந்த மஞ்சள் கலர் தானே?
எய்ம் பண்றாரு
என்ன ஒரு ஆனந்தம் கரண்டிக்கு.
ஒரு நிமிஷம் வெயிட் பண்ண. அந்த அக்கா குண்டே போடலையா? போட்டு கொடுங்க சொன்னாங்க.
அக்கா.
அந்த அக்கா குண்டே போடல தம்பி, ஒரு பிராங்க் பண்ணுவோம், அவர் ஒரு வாட்டி சந்தோஷப்படுத்துவோம் அப்படின்னு சொன்னாருப்பா.
முடியவே முடியாது அக்கா. குண்டு போட்டீங்களா இல்லையா?
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே.
உண்மை ஜெயிக்கும். இப்ப எது?
இப்போ கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு போல் இருக்கே. அப்படி வளைஞ்சு வேற தெரியுது இதுல. எப்படி சுட போறேன்னு தெரியலையே. அப்பா நீ சுட்டுட்டா ஒரு வழியா.
என்ன பலூன் சொல்ல சொன்னா என்ன பலூன் சொல்றீங்க
போன ரவுண்டுக்கு தான் இந்த பலூன், இந்த ரவுண்டுக்கு இந்த பலூன்.
ப்ரோ? இப்படி ஏமாத்துறீங்க.
ஒரு ஒரு ரவுண்டுக்கு அப்ப நீங்க சொல்லணும் ப்ரோ என்ன கலர் வேணும். டக்குன்னு கலரை மட்டும் சொல்லுங்க பட்டு பட்டுன்னு.
இருங்க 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 இருங்க. பச்சை பச்சைன்னு சொன்னா அந்த பச்சை சொல்றீங்க ப்ரோ.
பச்சை. தெளிவா சொல்லணுமா இல்லையா ப்ரோ?
என்ன இது?
சொல்லுங்க ப்ரோ.
இதெல்லாம் என்ன நியாயமா?
கை எவ்வளவு இருக்கு இப்ப?
இதெல்லாம் உண்மைதான்.
என்ன கலர் டக்கு டக்குன்னு சொல்லுங்க.
எதை சொன்னாலும் நீங்க ஏதோ ஒன்று சொல்ல போறீங்க.
அந்த டெடி பீரை சுற்றவா?
வேணாம் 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 வேணாம்.
டப்புன்னு வேணாமா?
அந்த ஆரஞ்சு சொல்லுங்க.
அந்த ஆரஞ்சா? ஆரஞ்சு.
இப்படி ஏமாத்துறீங்களே.
என்ன ப்ரோ ஆரஞ்சு தானே ப்ரோ அடிச்சேன்.
இந்த ஆரஞ்சு சொன்னா அந்த ஆரஞ்சு சொல்றீங்க.
எனக்கு தெரிஞ்சு கடைசி குண்டு
ஒண்ணு மிஸ் பண்ணிருக்காரு. ஆமா, நீங்க எந்த பலூன் வேணாலும் சுடுங்க.
என்ன ஒண்ணு இப்ப கரெக்டா சொல்லுங்க, எந்த பலூன்?
இந்த பலூன் சுட்டா நம்ம ரெண்டு பேரும் டிரா. நீங்களே என்ன பண்ணணும்னா கஷ்டமான பலூனா சூஸ் பண்ணி சுடணும். ஈஸியா இருக்க பலூனை சூஸ் பண்ணி சுட்டுட்டு நான் வந்து டிரா பண்ணிட்டேன் அப்படிலாம் சொல்லக்கூடாது.
எங்க ப்ரோ ஈஸியா இருந்துச்சு நீங்களே சொல்லுங்க. எல்லாத்தையும் சூப்பரா சுட்டுருக்கேன்.
சரி சரி சரி. அந்த தனியா இருக்கு பாரு, அந்த பலூன் சுடு பாப்போம்.
அந்த தனியா இருக்க பலூன்.
ஐயோ,
வெற்றி வந்து எனக்கு தான் கைஸ்.
வெற்றியும் கிடையாது சொற்றியும் கிடையாது, டிரா.
இப்போ மேட்ச் வந்து டிரா ஆகி போச்சு
ஏய், நம்ம ரெண்டு பேர் சேர்ந்து என்ன ஜெயிச்சிருக்கோம்?
கைஸ். ரெண்டு பேரும் சேர்ந்து, ரெண்டு பேரும் வாங்க ப்ரோ, ரெண்டு பேரும் சேர்ந்து எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பரி இந்த குட்டி டெடி பியர். ஆமா, thank you. அதுக்கு முன்னாடி பந்து விளாண்டதுல இன்னும் எனக்கு கீ செயின் வரல. ஏதாவது ஒரு கீ செயின் அப்படியே எனக்கு பரிசா கொடுத்தீங்கன்னா.
ஸ்பைடர்மேனு.
ஸ்பைடர்மேன் நீங்க எங்க வரீங்க?
என்ன ப்ரோ,
ஒரு பந்து கூட அடிக்கவே இல்லை, பிச்சு விடும்.
இந்த விளையாட்டுக்காக நான் எவ்வளவு போராடி இருக்கேன் இந்த நாட்டுக்காக.
இந்த விளையாட்டு கிடையாது, இது பந்து சுட்டதுக்கு. கோத்தாங்கோலி சைட்ல போங்க, பின்னாடி போங்க, அங்கிட்டு போங்க. பரிசு ஜெயிச்சவங்களுக்கு மட்டும்தான். Thank you.
அக்கா, அடுத்த வாட்டி நீங்க அந்த பொம்மை இங்க இருக்காது, நான் எடுத்துட்டு போயிருவேன்.
என்னமோ சொல்லணும்னு நினைச்சேன்.
வேற பொம்மை வாங்கி வைக்கணும். நீங்க இன்னொரு பொம்மை வாங்கி வைங்க அடுத்த வாட்டி. ஓகே வாங்க போ.
எப்படிதான் இப்படி ஜெயிக்க போற மாதிரியே பேசுறாருன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. இதுல அந்த அக்கா வேற, நீ எடுத்துட்டு போங்க எடுத்துட்டு போங்க அப்படின்னாங்க. அவங்களுக்கு தெரியும் எப்படின்னு சொல்ல மாட்டான், எடுத்துட்டு போக மாட்டாங்க, தான் இருக்க போகுது அப்படின்னு. அதனால இப்போ வந்து இதுல வின்னர் யாரு?
அதில் நீங்களே வச்சுக்கோங்க.
இதுல வின்னர் யாரு?
நானு.
எப்படி ப்ரோ, நான் ஒன்று மிஸ், நீங்க ஒன்று மிஸ், டிரா ப்ரோ. கணக்கு வழக்கு தெரியல கைஸ்.
சரி ஓகே, ட்ரா ட்ரா வச்சுக்க வச்சுக்க வச்சுக்க.
ஆளு ஸோ வந்து டிரா. இப்போ the ring game.
Ring game
ஆமா, இப்போ அதை விளையாடுறோம். யார் அதுல வந்து பரிசு கல்றாங்கன்னு வாங்க வாங்க வாங்க.
என்ன வேணும் அந்த இதுல என்ன வேணும் சொல்லுங்க.
பிஸ்னஸ் டிஸ்டர்ப் பண்ண வேணாம். வரேன்க்கா வரேண்ணா.
தேங்க்ஸ்க்கா. குதிரை மேல போடுங்க.
குதிரை மேல
மிஸ் ஆயிருச்சு. போட்டுட்டாருக்கா. கடவுளே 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 கடவுளே.
ஜீரோ. வயிறு எரியற மாதிரி இருக்கே, ஹீட் இங்க வரைக்கும் தெரியுது.
என்ன ப்ரோ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க?
முபாஸ்.